Hi friends, Bajaj two wheeler அப்படின்னு சொன்னாலே முதல்ல வந்து நமக்கு வந்து நினைவுக்கு வரக்கூடிய விஷயம் எது அப்படின்னா Pulsar தான். ஏன்னா அந்தளவுக்கு வந்து அந்த Pulsar Bike வந்து அவங்களுக்கு வந்து பேர் வாங்கி கொடுத்துச்சு. பஜாஜோட அடையாளமாகவே Pulsar வந்து மாறிக்கிட்டு இருக்கு. Apache க்கு நேரடி போட்டியாக தான் Pulsar வந்து லான்ச் பண்ணாங்க. Pulsar 150 சிசியில் வந்து லான்ச் பண்ணாங்க. அது வந்து நல்ல ஒரு சேல் ஆச்சு. அதன் பிறகு Pulsar 180 சிசி வந்துச்சு. 180 சிசி வந்து நல்ல சேல் ஆச்சு. அதன் பிறகு வந்து பல்சர்லேயே நிறையா வேர்ஷன்ஸ் வந்து Bajaj வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்படி ரிலீஸ் பண்ண ஒரு Bike தான் Pulsar NS200. NS200 bike வந்து அந்தளவுக்கு வந்து பஜாஜுக்கு பேர் வாங்கி கொடுக்கல, சேலும் ஆகலை. அதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது. முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்தா பைக்கோட மைலேஜ் 30க்கும் குறைவாக தான் மைலேஜ் வந்து கொடுத்துச்சு. அடுத்த விஷயம் பைக்கோட விலை. Pulsar NS200 பைக்கோட விலை வந்து 1,10,000க்கும் அதிகமாக இருந்துச்சு. இதனால் என்னவோ ரசிகர்கள் நிறைய பேருக்கு வந்து NS200 வந்து பிடிக்கல. நிறைய பேர் வந்து NS200 வந்து வாங்கலை. அதன் பிறகு 2017ஓட ஆரம்பத்தில் Bajaj திரும்பவும் NS200 இன்ஜினை வந்து BS4க்கு மாற்றி டிசைனில் நிறைய வித்தியாசங்களை கொடுத்து திரும்பவும் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இப்போ வந்து NS200 பைக்கை வந்து கொஞ்சம் பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஓரளவுக்கு வந்து சேல் ஆகிட்டு இருக்கு. Bajaj வந்து புதிய ஒரு திட்டத்தில் இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா NS200 எந்த பிளாட்ஃபார்மில் இருக்கோ அதே மாதிரி NS160 அப்படிங்கிற ஒரு புது பைக்கை வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க கூடிய விரைவிலேயே. இந்த Bike வந்து நேரடி போட்டி எந்தெந்த பைக்குகளுக்கு வரப்போகுது அப்படின்னா நல்லா சேல் ஆகிட்டு இருக்க Yamaha FZ, Honda Hornet, Suzuki Gixxer இந்த மூணு பைக்குக்கும் நேரடி போட்டியாக தான் Pulsar NS160 bike வந்து லான்ச் ஆக போகுது. புதுசாக Bike வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வந்து Pulsar NS160 launch ஆகிற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு எல்லா பைக்கையும் வந்து கன்சிடர் பண்ணிவிட்டு வாங்குனீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். NS200ஓட விலை வந்து 1,10,000க்கு அதிகமாக இருந்தாலும் NS160 பைக்கோட விலை வந்து 1 லட்சத்துக்கு குறைவாக தான் வரும் அப்படின்னு வந்து Bajaj வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.